இந்த வீடியோவில் கோபத்தை கட்டுப்படுத்துற வழிமுறைகள் பத்தி தான் சொல்ல போறேன். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கோபப்படக்கூடாதுன்னு நாம நினைச்சாலும் நம்மள கோபப்படுத்துற மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது நம்மள சுத்தி நடக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைய நாம தடுக்க முடியாது. ஆனா நமக்கு வர கோபத்தை வராம தடுக்க முடியும், அடக்க முடியும். ஃபர்ஸ்ட் கோபப்பட மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கணும். ஒரு போட்டியில நாம கலந்துகிட்டோம்னு நினைச்சுக்கணும். அந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி எடுப்போம், அந்த அளவு முயற்சிய இந்த கோபப்பட மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கிட்ட பிறகு கோபப்படாம இருக்கிறதுக்கு முயற்சிய தீவிரமாக்கணும். கோபப்படாம இருக்கும்போது நாம பொறுமையாவும் சந்தோஷமாவும் இருக்கிறத நினைச்சு பார்க்கணும். அந்த சந்தோஷம் தொடர்ந்து இருக்கணும்னா கோபப்படுறத விட்டுடணும். நெக்ஸ்ட் நாம நம்ம பிறந்த நாளையே ஒரு கால அளவா எடுத்துக்கலாம். அடுத்த பிறந்த நாளுக்குள்ள நான் என்னோட கோபத்தை விட்டுடுவேன்று உறுதி எடுத்துக்கணும். 6 மாசத்துல கோபத்தை விட்டுடுவேன்னு சொல்றதெல்லாம் நடைமுறையில சாத்தியமாகாது. ஒரு நல்ல பழக்கத்தை நாம ஃபாலோ பண்றதுக்கு நீண்ட நாள் பிடிக்கும். இந்த ஒரு வருட காலத்துல நம்மள நாமே சுயமா பரிசோதனை செஞ்சுக்கணும். சுய பரிசோதனை என்னன்னா, நாம அடிக்கடி கோபப்படுறதால நல்ல நண்பர்கள் எல்லாம் நம்மள விட்டு போயிருப்பாங்க. உண்மையான நல்ல நண்பர்களை நாம கோபத்தால இழந்திருப்போம். அந்த நல்ல நட்பு நமக்கு வேணும்னு நினைச்சா கோபத்தை விட்டுடணும். நெக்ஸ்ட், கோபப்படும் போது நம்ம முகத்தை கண்ணாடியில பார்க்கணும். நம்மளோட அழகான முகம், கண்கள், பற்கள் இதெல்லாம் அகோரமா மாறிடும். இந்த மிக மோசமான முக மாறுதலை கண்ணாடியில பார்த்த பிறகாவது நாம கோபப்படுறத விட்டுடணும். அதனால அதிகமா கோபப்படுறவங்க வீட்டுல ஒவ்வொரு ரூம்லயும் ஒரு பெரிய கண்ணாடிய வச்சிருக்கணும். நம்மளோட அசிங்கமான உடல் செய்கைகளை கண்ணாடியில பார்த்த பிறகு கண்டிப்பா நாம கோபப்பட மாட்டோம். நெக்ஸ்ட், கோபம் வரும்போது அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வேற இடத்துக்கோ அல்லது தோட்டத்துக்கோ இல்ல கொஞ்ச நேரம் கடைக்கோ போயிட்டு வரலாம். ஒரே இடத்துல நின்னுகிட்டு பிடிவாதமா கத்துறதை விட ஒரு அரை மணி நேரம் மொட்டை மாடியிலயோ இல்ல ரோட்ல வாக்கிங்கோ போயிட்டு வரலாம். பல மனிதர்களை வெளியில பார்க்கும்போது நம்மளோட கோபம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட், மத்தவங்க செய்யற தவறுகளை பார்த்து நாம கோபப்பட்டா நாம நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னு அர்த்தம். நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள கோபத்தை வச்சிருக்கணும். கோபத்தோட கட்டுப்பாட்டுல நாம இருக்க கூடாது. நெக்ஸ்ட், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் கோபப்படாம அமைதியா பேசி முடிவு எடுக்கும் போதுதான் நாம பெரியவங்களா நடந்துக்கிறோம்னு தெரியும். எதுக்கு எடுத்தாலும் சின்ன பிள்ளைங்க மாதிரி கோபப்பட்டு சண்டை போடுறது சின்ன குழந்தைங்களோட குணமா இருக்கும். அதுவே வளர்ந்த பிறகும் அப்படியே நடந்துகிட்டா நாம இன்னும் வளரல, சின்ன பிள்ளைகளா தான் இருக்கிறோம்னு அர்த்தம். சின்ன குழந்தைங்க குணத்தோட நடந்துக்கணுமா, வளர்ந்த பெரியவங்களா நடந்துக்கணுமா என்பதை நாம தான் முடிவு செய்யணும். நெக்ஸ்ட், நாம சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் நாம நடந்துக்கிற விதத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதனால சத்தான நல்ல உணவு வகைகளை சாப்பாட்டுல சேர்த்துக்கணும். அதிகமான அளவுல தண்ணி குடிக்கணும். நல்ல உணவு, குறிப்பிட்ட கால இடைவெளியில தண்ணி குடிக்கிறது, போதுமான தூக்கம், இவையெல்லாம் கூட கோபப்படாம இருக்கிறதுக்கு காரணங்கள். அதனால இதையெல்லாம் நாம சரியா ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட், நம்மள எல்லாரும் மதிக்கணும் என்றால் நாம கோபப்படுறத விட்டுடணும். நாம கோபப்பட்டு அடிக்கடி கத்திக்கிட்டே இருந்தா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, எதிர் வீட்டுல, பக்கத்து வீட்டுல, ஆபீஸ்ல வேலை செய்யற இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு பைத்தியம், லூசுன்னு பட்டம் கொடுத்துருவாங்க. நல்ல பேர் எடுக்க ரொம்ப நாளாகும். இந்த மாதிரி அவப்பெயரெல்லாம் சீக்கிரமா நமக்கு வந்துடும். தொடர்ந்து எல்லாத்துக்கும் கத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா எல்லாரும் நம்மள ஒதுக்கி வச்சிடுவாங்க. யாரும் நம்ம கிட்ட பழக மாட்டாங்க. எல்லாருமே பயந்து ஓடிடுவாங்க. இதுக்கு பிறகு நமக்கு ஒரு எமர்ஜென்சி நிலைமையில கூட நமக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு பயப்படுவாங்க. இதெல்லாம் நடக்காம இருக்கணும்னா கோபப்படுறத விட்டுடணும். அடுத்து கோபமான நேரத்துல நமக்கு பிடிச்ச நண்பர்களோட கொஞ்ச நேரம் பேசணும். அந்த கொஞ்ச நேரம் பேசுறது நம்ம மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும். இதுவும் கோபத்தை குறைக்கிற ஒரு வழிதான். நெக்ஸ்ட், நமக்கு போன் பேச பிடிக்கலனா எதனா கதை புத்தகமோ இல்ல நியூஸ் பேப்பரோ எடுத்து வாசிக்கலாம். நாம ஏற்கனவே படிச்ச புக்கோ பேப்பரா இருக்கலாம். படிச்சதையே திரும்ப படிக்கிறது தவறு கிடையாது. பழைய நியூஸ் படிக்கிறோமா புது நியூஸ் படிக்கிறோமா என்பது இந்த இடத்துல முக்கியம் கிடையாது. நம்ம கோபத்தை குறைக்கிறதுக்கு வழியை மட்டும்தான் தேடுறோம். நெக்ஸ்ட், கோபத்தை குறைக்க நம்மள எதுனா ஒரு வேலையில ஆர்வத்தோட ஈடுபடுத்திக்கணும். இதுல முக்கியமா சின்ன குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாம். இந்த பாடம் சொல்லி கொடுக்கறதால நமக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கும் இடையே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். சின்ன பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறத ஒரு மதிப்பு குறைவான செயலா நினைக்க கூடாது. ஒரு 3 மணி நேரம் நம்ம பிரச்சனைகளை எல்லாம் ஒதுக்கி வைக்கிறதால நம்ம கோபம் குறையறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நெக்ஸ்ட், டெய்லியும் ஒரு அரை மணி நேரமோ அல்லது 1 மணி நேரமோ கண்ணை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணணும். இந்த நேரத்துல மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியே விடுற பயிற்சியை செய்யணும். கண்ணை மூடி நமக்கு பிடிச்ச ஒரு கடவுளை நினைச்சு வேற சிந்தனைகள் எதுவும் மனசுக்குள்ள வராம தியானம் செய்யணும். தியான பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால்தான் பலன் கிடைக்கும். தொடர்ந்து தியானம் செஞ்சு வந்தா மன அமைதி பெறும். எந்த ஒரு பிரச்சனையிலும் தெளிவா முடிவு எடுக்க முடியும். நெக்ஸ்ட், இந்த காலத்துல நிறைய பேருக்கு நீரிழிவு நோய் இருக்குது. இந்த டயபெட்டிஸால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நேரத்துக்கு சாப்பிடணும். அதிக பசி கூட கோபத்தை ஏற்படுத்தும். நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது கூட கோபம் வரத்துக்கு ஒரு காரணமா இருக்கலாம். நெக்ஸ்ட், முக்கியமா நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கணும். இந்த நேர்மறையான சிந்தனைகள் தான் நம்மள பாசிட்டிவா பேசுறதுக்கும் பாசிட்டிவான செயல்களை செய்யறதுக்கும் காரணமா இருக்கும். நெக்ஸ்ட், நான் நல்லா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன், எல்லா வளங்களும் பெற்று நிறைவா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்ல, இந்த மாதிரி தன்னம்பிக்கையை தூண்டுற வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும். இதுதான் பாசிட்டிவான சிந்தனைகள் மூலமா வெளிப்படுற நேர்மையான வார்த்தைகள், நேர்மறையான வார்த்தைகள். அமைதியா இரு, அமைதியா இருன்னு நமக்கு நாமே சொல்லிக்கணும். நெக்ஸ்ட் 1 முதல் 100 வரைக்கும் கண்ணை மூடி மனசுக்குள்ள எண்ணணும். சில பேரு 100ல இருந்து 1 வரை தலைகீழா என்றதையும் பார்க்கலாம். இதுவும் கோபத்தை குறைக்கிற ஒரு வழிமுறை தான். இந்த வீடியோல கோபத்தை கட்டுப்படுத்த பல வழிகளை நான் சொல்லியிருக்கேன். இதுல சில வழிகளை பின்பற்றி நாம கோபத்தை குறைச்சிக்கலாம். கோபத்தை நாம தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். கோபத்தோட கட்டுப்பாட்டுல நாம இருக்கக்கூடாது. கோபப்படும் போது நமக்கு உடம்புக்குள்ள பிளட் சூடாகும், நரம்புகள் துடிக்கும், ஹார்ட் பீட் அதிகமா இருக்கும். இதெல்லாம் பலவிதமான நோய்கள் ஏற்பட காரணமா இருக்குது. நோய் இல்லாம நீண்ட நாள் வாழ ஆசைப்படுறவங்க கோபப்படுறத அறவே விட்டுடணும். இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறள் சொல்றேன். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் அல்லிடத்து காக்கின் என் காவாக்கால் என். தன் சினம் பலிக்கக்கூடிய இடத்தில் கோபம் வராமல் தடுப்பவனே அதை அடக்கியவன் ஆவான். பலிக்க முடியாத இடத்தில் கோபத்தை அடக்கினால் என்ன, அடக்காவிட்டால் என்ன? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.